வணக்கம், குமுதா சமையலறை. இன்றைக்கி நாம் குமுதா சமையலறையில் பார்க்க இருக்கிறது கொங்கு பகுதிகள்லேயும் கொங்கு பகுதி விசேஷங்கள்லேயும் ரொம்பவே பிரபலமாக இருக்கக்கூடிய சந்தகை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி அரிசி எடுத்து 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அதை மிக்சி ஜார்லேயோ இல்லை கிரைண்டர்லேயோ சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா எந்த அளவுக்கு நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு தோசை மாவு பதத்தை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தோசை மாவு பதத்தை விட ஒரு கரண்டி அதிகமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு அதை இட்லி மாதிரி ஊற்றி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு சந்தக மரம் பாருங்கள், எல்லா வீட்லேயுமே இருக்கும். இதுதான் சந்தக மரம். இந்த மரத்தில் வச்சு ஒரு தடவை போடும்போது 3 இட்லி பிடிக்குங்க. அதை வச்சு இந்த மாதிரி மரம் இருக்கும், அதை அப்படியே வச்சு ஒரு கையில் வச்சு பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் சுற்றினோம்னா ஈஸியாக சுற்றி எடுத்துடலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கீழே காலை 2 கால்லையும் வச்சு நல்லா நிறைய அமுத்தி பிடிச்சிக்கிட்டு சுற்றி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக நெரிக்க வந்துருங்க. அவ்வளோதான், சுலபமாக நம்ம சந்தகை நெரிச்சு எடுத்துடலாங்க.